அனைவருக்கும் வணக்கம். EPS Solar Tech மற்றும் ஒரு சோலார் ப்ராஜெக்ட். நம்ம இது ப்ராஜெக்ட் எங்கே பண்ணியிருக்கோம்னாக்கா நடுக்குப்பம், தெள்ளாறுதிருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் அங்கே பண்ணியிருக்கோம். வந்தவாசி தாலுக்காவில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இவருக்கு நாற்பத்தஞ்சு அடி கிணறு, புதுசாக கிணறு வெட்டியிருக்காரு. அவர் நம்மளை அப்ரோச் பண்ணி நம்மளை போட சொல்லி கேட்டிருக்காரு. ஆல்ரெடி நம்ம விழுப்புரத்தில் போட்ட சேந்தனூர் வில்லேஜில் போட்ட அந்த வீடியோ பார்த்து நம்மளை அப்ரோச் பண்ணாங்க. நல்லாயிருக்கு பர்ஃபார்மன்ஸ், அதே போல் எங்களுக்கு போட்டு கொடுங்க, மூணு இன்ச்சு டெலிவரி அப்படின்ட்டு. ப்ளஸ் இவர் கூடவே அவருக்கு வந்து two kilowatt inverter, U T L inverter, gamma plus plus two kilowatt lithium battery, lithium ferrophosphate battery சேர்த்து இவருக்கு ஒரு காம்போவை போட்டு கொடுத்துருக்கோம். இவர் ரெக்வஸ்ட் பண்ணாங்க. ப்ளஸ் அங்கே எங்கே வந்து இபி லைன் கிடையாது, அதனால் அவருக்கு வந்து சேர்ந்தே போட்டு கொடுத்துருக்கோம். இவர் இதை வச்சு தான் பிளான் பண்ணி அவர் தென்னந்தோப்பு உருவாக்க கன்றுலாம் வாங்க பிளான் பண்ணிகிட்ருக்காரு கஸ்டமர். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மோட்ரு வந்து three H P motor, Rips brand தான் போடுறோம். பர்ஃபார்மன்ஸ் பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா சூப்பராகவும் இருக்கும். நாற்பத்தஞ்சு அடி ஹண்ட்ரட் ஃபீட் வரைக்கும் கெப்பாசிட்டி, ரெண்டரை டெலிவரி நம்ம தாராளமாக பைப் போட்டு எடுத்து கொடுத்துருக்கோம். பேனல் பார்த்திங்கன்னா மூணு panel, five fifty watts panel, மூணு பேனல், மூணு ஆஃப் கட்டு, யூடிஎல் பிராண்டு. மேலே அவங்க ஷெட்டு நம்ம கேட்டு என்ன டிச திசையில் வைக்கணும் அப்படின்ற முதலாண்டு அவங்க கேட்டு தான் அதுக்கப்புறம் தான் அவங்க ஷெட்டை வச்சாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம ஆரம்பித்தோம்.
ம் இந்த மோட்ரானா? ஓகே, மோட்ரான்.
அது கருப்பு வச்சாங்களா அதுலேயேவா? ம். அது அது ஸ்ட்ரைட்டாக போட்டு அப்புறமா கிராஸ் கிராஸில் போடணுங்களா அது?
இவங்களுக்கு வந்து நம்ம ஒரு M C B plus change over சுவிட்ச் ஒன்று கொடுத்து மோட்ரு ஓட ஓடும்போது இன்வெர்ட்ரு சார்ஜ் ஆகாது, இன்வெர்ட்ரு சார்ஜ் ஆகும்போது மோட்ரு ஓடாது. ஒரு டூ வே சுவிட்ச் ஒன்று கொடுத்து நாங்கள் இவங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். கீழே சுவிட்ச் பார்த்துருப்பீங்க, மேலே ப்ரெஸ் பண்ணாக்கா மோட்ரும், கீழே ப்ரெஸ் பண்ணாக்கா இன்வெர்ட்ருன்ட்டு. மேலே ப்ரெஸ் பண்ணிட்டு இங்கே எம்சிபி மோட்டரோட எம்சிபி ஆன் பண்ணாக்கா மோட்ரு ஓடும். கீழே ப்ரெஸ் பண்ணிவிட்டு இன்வெர்ட்டரோட எம்சிபி ஆன் பண்ணாக்கா இன்வெர்ட்ரு சார்ஜ் ஆகும், மோட்ரு ஓடாது. ஸோ தண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு வருது.
இதோ போட்டோம், பூஜை போட்டோம்.
தண்ணி பரவாயில்லையாண்ணா?
நல்லா
இதாகி போச்சு.
இல்லை, இது கம்பல்சரி. இது இது ஆனால் இது ஓ
இது நாலரை மணி ஆக போகுது. மதியத்துக்கு மேலே இந்த பதினோரு ஆம்ஸ்லாம் வந்துச்சுன்னா தண்ணி நல்லா சூப்பராக வரும். இப்போ ஏழு ஆம்ஸ் தான் வருது.
ப்ரெஷர் அப்படிங்களா? ஏன்னா இந்த வெயில் எவ்வளோ குறைய குறைய
வெயில் எப்படி ஏறுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி அதிகமாகும்.
ம். இப்போ வெயில் கொஞ்சம் கம்மியாயிடுச்சுனால
ம்
இப்போ நைட்டுக்கு நம்ம விட்ற மாதிரி இருந்தால்
நமக்கு நைட்லலாம் கிடையாது,
நைட்டுக்கு ஆகாது,
நைட்லாம் ஆகும்.
பகலில் மட்டும்தான்.
பகலில் தான்.
மோட்ரு ஆஃப் பண்ணிட்டு டூ சுவிட்சு இன்வெர்ட்ரு ஆன், இன்வெர்ட்ரு இதுதான் ஆன். இன்வெர்ட்ரு ஆன் பண்ணோம்னா இங்கே சார்ஜ் ஏறும்.
இப்போ மோட்ரு ஆஃப் பண்ணிவிட்டு இன்வெர்ட்டர் காமிக்கிறாங்க. இன்வெர்ட்டர் சார்ஜ் ஆக ஆரம்பிக்குது. இனிஷியலாக இப்போ இப்படி ஸ்டார்ட் ஆகுது. U T L two kilowatt gamma plus inverter நல்லா perform. Lithium support, lead acid support, lithium settings வந்து கொடுத்து பண்ணோம்.
ஆமாம்,
குறைஞ்ச செலவில் இந்த மோட்டருக்கு தனி பேனலு, பேட்டரிக்கு தனி பேனல் கொடுத்தா செலவு கூடுதலாக இருக்கும் பட்சத்தில் நம்ம ஒரு சின்ன ஒரு டூ சுவிட்ச் மட்டும் கொடுத்து ரெண்டு எம்சிபி வாங்கி நம்ம முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக செலவுலேயே போட்டு கொடுத்துட்டோம். கஸ்டமரும் ரொம்ப ஹாப்பி. ஏன்னா இன்வெர்ட்டர் பேக்கில் எப்படி இருக்குது செட்டிங்ஸ் அண்டு பேட்டரியோட செட்டிங்ஸ் எப்படி இருக்குது, என்னென்ன சுவிட்ச் கண்ட்ரோல்ஸ் அண்ட் டிஸ்பிளேயில் என்னென்ன காமிச்சிருக்காங்க, battery volt, amps, charging, discharging எல்லாமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். நல்லா அட்வான்ஸ் பேட்ரி, நல்லா லைஃபாக இருக்கக்கூடிய battery,
ம் ஆ இருப்பா.
lithium ferro phosphate battery நல்லா லைஃபாக இருக்கும். உங்களுக்கும் இதே போல் வேணும்னாக்கா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுடைய தேவை என்னவோ அதுக்குண்டான விஷயத்தை நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் பூர்த்தி பண்ண ட்ரை பண்ணுறோம்.
இன்வெர்ட்ரு ஆஃப் பண்ண போகிறீங்க? அப்படியே இருக்கலாம், ஒன்றும் இல்லை.
குறைஞ்ச செலவில், குவா மெட்டீரியலில் நோ காம்ப்ரமைஸ். நாங்கள் வந்து நல்ல மெட்டீரியலாகவே சூஸ் பண்ணி உங்களுக்கு போட்டு கொடுக்குறோம். பேட்ரி பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு ஃபியூஸர் ஆன் ஆஃப் சுவிட்சு, ஒரு பிரேக்கர் ஒன்று இருக்குது. இது ஆன் பண்ணால் நம்ம பேட்ரி ஸ்டார்ட் ஆகும். பேட்ரி இன்வெர்ட்டருக்கு த்ரீ இயர்ஸ் வாரண்ட்டி, பேட்ரிக்கு ஃபைவ் இயர்ஸ் வாரண்ட்டி. நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது.
இன்வெர்ட்ரு ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் மோட்ரு ஆன் பண்ணு.
இப்போ மோட்ரு ஆன் பண்ணுறாங்க. இன்வெர்ட்டர் ஆஃப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் நான் கொடுத்த செட்டிங்ஸு ஒரு ஸ்பீடோ சுவிட்சு, ரெண்டு எம்சிபி, மோட்ருக்கு ஒன்றும் இன்வெர்ட்டருக்கு ஒன்றும். மேலே அந்த ஷெட்டுக்கு மேலே தான் பேனல் வச்சுருக்கோம். ப்ளஸ் ஒரு சோலார் ஸ்ட்ரீட் லைட்டு, அதுவும் எல்எஃப் பேட்ரி ஒன் இயர் வாரண்டியோடு உங்களுக்கு வருது. நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது. Thank you for வாட்சிங்.